திருச்சிற்றம்பலம். போற்றி ஓம் நமச்சிவாய. எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. 2025 ஐப்பசி மாதம் மாத ராசி பலன். ரிஷப ராசிக்கு ஐப்பசி மாதம் எந்த மாதிரியான ஒரு சூழலை தருதுன்னு பார்க்கலாங்க. ராசிநாதன் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய காலமாக ஐப்பசி மாதம் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலுக்குடைய கிரகம் 6ஆம் இடத்துல நீசமாக இருக்குது ஐப்பசி மாதம் முழுவதும். 12 7 கிரகம் 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய காலம். 2 5 கூடைய கிரகம் ஐப்பசி மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா துலாம் ராசியிலேயே புதன் இருக்கார். அதுக்கடுத்து 10 11ஆம் இடங்களில் ராகு சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம். ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது கடன் எங்கேயாவது நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி பிறக்கலாம், வாய்ப்பு உண்டு. அதுக்குமே சமயோஜித புத்தியாக செயல்பட வேண்டும். அப்போ தான் வந்து தப்பிக்க இயலும். சரிங்களா? வீடு, மனைவி, குழந்தைகள், பெரியவர்கள், தாய் இவர்களுடைய உடல்நலம் கண்டிப்பாக வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அவங்களால வந்து விரைய செலவுகள் கட்டாயம் இருக்கும். இப்போ பண்டிகை காலம் அப்படிங்கிறனால விரைய செலவு ஏற்கனவே இருக்கும். அதோட இந்த விரைய செலவும் சேர்ந்து ரொம்ப ஒரு மனத்தாங்கலை ஏற்படுத்தும். இப்போ ராசியாதிபதி வந்து பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறப்ப குழந்தைகள், பூர்வ புண்ணியம், சொத்து சம்மந்தப்பட்ட பெரியவங்க, அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது சுயதொழில், உங்களுடைய வாழையடி வாழையாக செய்து கொண்டு வந்திருக்கிற தொழிலில் சருக்கள், சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல முறையாகவும் நல்ல தசாபுத்திகள் வந்து ஜாதகத்தில் இப்போ நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா இதை பற்றி நீங்கள் வெரி பண்ணிக்கவே வேண்டாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை வந்து கவனம் பண்ண வேண்டியது அவசியம். அதுக்கடுத்து 2 கூடைய கிரகம் 5 கூடைய கிரகம், குடும்பம், தனம், வாக்கு, கல்வி, அதே மாதிரி குழந்தைகள், பூர்வ புண்ணியம், உங்களுடைய மேல் படிப்பு, கல்வி, சிறந்த நன்மைகளை அளிக்கக்கூடிய 2 5 கிரகம் புதன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைவில் இருக்கிறார். அப்படின்னா இது சம்பந்தமாக வந்து